வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அப்புறம் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காதல் அழகிய பிழை, அத்தியாயம் 29. யுகன்யா தங்களது செல்ல மகளின் காதில் 3 முறை கூறி அழகாக பெயர் சூட்டு விழாவை நிறைவு செய்தனர் யுகேந்திரன் மயூரி தம்பதியினர். தாயின் மடியில் ஒய்யாரமாய் தவழ்ந்த குழந்தையின் பிஞ்சு பாதங்களை பற்றி முத்தம் வைத்தான் யுகேந்திரன். பெயர் சூட்டு விழாதானே என்று எளிமையாக எல்லாம் அவன் செய்யவில்லை. மிக பிரம்மாண்டமாக அதை நடத்தியிருந்தான். உதய்க்கு தவறவிட்ட அனைத்தையுமே அவன் யுகன்யாவிற்கு நிறைவேற்றி கொண்டான். இவளை கொஞ்சம் பிடிங்க யுகேன், நான் வந்துடுறேன். குழந்தையை கணவன் கையில் கொடுத்துவிட்டு அவசரமாக வந்திருந்த உறவினர்களை வரவேற்க சென்றாள் மயூரி. சந்தன நிற மென்பட்டு புடவையில் எளிமையான அலங்காரத்தில் ஜொலித்து கொண்டிருந்தவளை விட்டு அவனால் கண்களை நகர்த்த முடியவில்லை. இடைவரை நீண்டிருந்த கூந்தலை தளரப் பின்னி தலை நிறைய மல்லிகைப்பூ சூடியிருந்தாள். அரக்கு வண்ண பொட்டு மட்டும்தான் நடுநெற்றியில் இடம் பிடித்திருந்தது. உச்சி வகிட்டில் குங்குமம் சூடியிருக்க உறுத்தாத வகையில் மென்மையான ஆரம் ஒன்று சங்கு கழுத்தில் இடம் பிடித்திருந்தது. பச்சை உடம்புக்காரி என்று சிவகாமியும் கோதாவரியும் மாறி மாறி சத்தான உணவுகள் கொடுத்து பார்த்து கொண்டதில் சற்று உடல் தேறி மினுமினுப்பாகியிருந்தது. முன்னைவிட அழகாய் வளைய வந்த மனைவியின் மேல் பெரும் மோகம் பொங்கியது அவனுக்கு. அவனுக்கும் கட்டுப்பாட்டுக்கும் எல்லாம் வெகு தூரம்தான். மனைவி கருவுற்றிருந்த காலங்களிலேயே அவனால் சமாளிக்க முடியவில்லை. கணவனின் அவஸ்தை அவளுக்கு புரியாமல் இல்லை. அதுதான் டாக்டர் சாஃப்டா ஹேண்டில் பண்ணலாம்னு சொன்னாங்களே. தவிப்புடன் தன் இதழ்களை கவ்விக்கொண்டு அதே வேகத்தில் விலகிய கணவனின் கழுத்தை வளைத்து தன்னை நோக்கி இழுத்தவள் அவன் காதருகே கிசுகிசுப்பாக வினவ, வேண்டாம் டி. மீண்டும் ஒரு முறை அவள் இதழ்களை வேகத்துடன் சுவைத்து விலகியவன் அவசரமாய் விலகினான். ஏன் யுகேன்? என்னால் உன்னை சாஃப்டா எல்லாம் ஹேண்டில் பண்ண முடியாது. உன்னை தொட்டாலே என் ஃபீலிங்ஸ் கண்டபடி முரட்டுத்தனமாகத்தான் ஏறுது. இருக்கிற வேகத்துக்கு உன் மேலே பாஞ்சிடுவேன். அப்புறம் உள்ளே இருக்கிற என் செல்லக்குட்டி தான் பாவம். எதுக்கு வம்பு, நான் பேசாம தள்ளியே இருந்துக்கிறேன். உரைத்தவன் அன்றிலிருந்து வெகு கட்டுப்பாடோடு தான் இருந்தான். மயூரிக்கே ஆச்சரியம்தான், தன்னவனுக்கு இவ்வளவு பொறுமை இருக்கிறதா என்று. குழந்தை பிறந்து 3 மாதங்கள் உடல்நிலை தேறி வருவதில் கழிய இன்றுதான் அவனது பார்வை கணவன் பார்வையாக மாற ஆரம்பித்தது. வந்திருந்த உறவினர்கள் ஒவ்வொருவராக கிளம்ப ஆரம்பிக்க மயூரியிடம் வந்த கோதாவரி, மயூ, பாப்பாவை ரொம்ப நேரம் கையிலேயே வச்சிருக்க வேண்டாம், மேலே போய் ரூம்ல படுக்கவை என்று கூற சினுங்கிய மகளை எடுத்துக்கொண்டு மேலே விரைந்தாள். ஒன்றுமில்லம்மா, என் செல்லத்துக்கு பசிக்குதா? தாயின் வாசம் அறிந்தவுடன் குழந்தை கையை வாயில் வைத்து சினுங்க ஆரம்பிக்க கட்டிலில் அமர்ந்து புடவையை தளர்த்தியவள் குழந்தைக்கு பசியாற்ற ஆரம்பித்தாள். பசியாற்றி கொண்டிருந்தவளின் முதுகில் சூடான இதழ்கள் பதிய திரும்பி பார்க்காமலேயே தெரிந்தது அந்த உதடுகளுக்கு சொந்தக்காரன் யார் என்று. வெகு நாட்களுக்கு பிறகு கிடைத்த கணவனின் தீண்டலில் அவளுக்குள்ளும் எதிர்பார்ப்புகள் குமிழிட தனக்கு பின்னால் அமர்ந்திருந்தவனின் மேல் சாய்ந்து அமர்ந்தாள். குழந்தை பசியாறிய நிம்மதியில் உறங்கிவிட தூக்கிச் சென்று தொட்டிலில் கிடத்திவிட்டு திரும்பிய கணவனின் பார்வையில் தெரித்த மோகத்தில் அவள் அடிவயிற்றில் சூடான உணர்வுகள் கிளர்ந்தன.
அதைவிட அவன் பார்வை சென்ற இடம். அவள் அவசர அவசரமாய் தன் முந்தானையை சரி செய்து கொள்ள அவனோ பின்னந்தலை முடியை கோதியபடி சிரித்து கொண்டான். இருவருக்குள்ளும் ஒரு அழகிய தடுமாற்றம். ஏதோ இப்பொழுதுதான் சம்சார சாகரத்தில் அடியெடுத்து வைப்பது போல் ஒரு நாணம் எழ இருவரும் ஒருவரையொருவர் பார்க்காமல் விழிகளை திருப்பிக் கொண்டனர். நாணம் மேலிட வெளியே செல்வதற்காக எழுந்தவள் வேட்கையோடு தன்னையே பார்த்தபடி நெருங்கும் கணவனின் பார்வையில் ஸ்தம்பித்தவளாய் அப்படியே நின்றுவிட்டாள். இதோ நெருங்கியும் விட்டாள். அவள் பட்டென்று திரும்பி நின்று கொண்டாள். மெல்ல குனிந்தவனின் உதடுகள் அவள் கூந்தலை விலக்கி வெற்று முதுகில் ஊர்வலம் போக அவளுக்கோ உணர்ச்சிகளின் மிகுதியில் மூச்சு வாங்கியது. அவனது உதடுகள்தான் முத்தாரம் சூட்டிக் கொண்டிருக்கிறதே, கரங்களாவது அமைதியாய் இருந்ததா? அதுதான் இல்லை. முன்னேறிச் சென்று அவை பதிந்த இடம். அப்பப்பா! அவளது இதயம் எகிறி குதிக்க ஆரம்பித்தது. வேண்டாம். அவன் கரங்களை விலக்க முயன்று அவள் தொட அவனோ அவள் கரங்களையும் இணைத்து கொண்டு தன் தேடலை தொடங்க பெண்ணவளுக்குத்தான் வெட்கம் பிடுங்கி தின்றது. சீ! அவள் தன் கரங்களை விலக்கிக் கொள்ள மேலும் மேலும் என தனக்குள் மூழ்கிய கரங்களின் மேய்ச்சலை அவளால் தடுக்க முடியவில்லை. யுகேன்! அவளோ உணர்ச்சிகளின் குவியலாகி விட்டாள். மூச்சு வாங்க இதழ்களை கடித்து கொண்டவளின் மோன நிலை அவனை மயக்க அவளை தன்புறம் திருப்பியவனின் உதடுகள் மெல்ல அவள் இதழ் நோக்கி குனிய அறைக்கு வெளியே யாரோ கதவை தட்டும் சத்தம். மயூரி! யாரோ ஒருவரின் குரல் வெளியே ஒலிக்க உரசிக்கொண்ட இருவரது இதழ்களும் சட்டென்று பிரிந்தது. அவன் எப்படியோ சமாளித்து தன் உணர்வுகளை தேற்றிக் கொண்டான். பெண்ணவளால் முடியவில்லை. அவன் அறிமுகப்படுத்திய உணர்வுகளின் தாக்கம் உடலில் மிச்சமிருக்க நிமிர்ந்து மனைவியை பார்த்தவன் அவள் மீள அவகாசம் கொடுக்கும் பொருட்டு பட்டென்று வெளியேறிவிட்டான். மயூரி எங்கேப்பா, வர சொல்லு. வினவிய உறவினர்க்கு குழந்தையை தூங்க வச்சுட்டு இருக்கிறா சித்தி, சமாளித்தபடி அழைத்துச் சென்று விட்டான். ஓரளவிற்கு தன்னை சமன்படுத்தி கீழே இறங்கி வந்தவளை ரகசிய புன்னகையுடன் தொடர்ந்தன யுகேந்திரனின் விழிகள். சரியான திருடன், கொஞ்ச நேரம் டைம் கிடைச்சாலும் என்னென்ன பண்ணிடுறான். செல்லமாய் நினைத்து கொண்டவளின் கன்னங்கள் சூடேறின. அப்போ நாங்க கிளம்புறோம்மா, உடம்பை பார்த்துக்கோ. அஞ்சனாவின் பெற்றோர்கள் வந்து விடை பெற்றனர். அவளுக்கு இப்பொழுதுதான் ஆண் குழந்தை பிறந்து 2 மாதங்கள் ஆகியிருந்ததால் அவளையும் குழந்தையும் விட்டுவிட்டு இவர்கள் மட்டும் வந்திருந்தனர். அனைவரும் கிளம்பியிருக்க இரவும் மலர்ந்தது. அப்பா, நான் இன்னைக்கு பாட்டி கூட படுத்துக்கிறேன், உதய் கூறிவிட யுகேனின் மகிழ்ச்சியை பற்றி கேட்கவும் வேண்டுமா? என் தங்கம், முத்தம் பதித்து குட் நைட் சொல்லியவனின் விழிகள் மனைவியின் மேல் படிய அவள் டைனிங் டேபிளில் இருந்த பாத்திரங்களை எடுத்து வைப்பது போல் குனிந்து கொண்டாள். பாட்டியும் பேரனும் உறங்கச் சென்றுவிட, பேபி மாமாவுக்கு ஸ்ட்ராங்கா பால், மனைவியிடம் கூறியவன் குழந்தையை எடுத்துக்கொண்டு மேலே அறைக்கு சென்றான். இவள் வரும்போது குழந்தை தூங்கியிருந்தது. உங்களுக்கு ஏத்த குழந்தைங்க தான். அவன் என்னடானா பாட்டி கூட படுக்கிறேன்னு போயிட்டான். இதோ இந்த சின்னவாண்டு சமத்தா தூங்கிடுச்சு. இனி உங்க பாடு கொண்டாட்டம்தான். பால் டம்ளரோடு அறைக்கு நுழைந்த மயூரி கூற, ஏன் உனக்கு கொண்டாட்டம் இல்லையா? கணவனின் கேள்வியில் பதில் சொல்ல முடியாமல் அவள் தடுமாற, கள்ளி திருட்டுத்தனமா ரசிக்க வேண்டியது, அப்புறம் என்னமோ என்ஜாய் பண்ணாத மாதிரி பேச வேண்டியது. அவன் பேசிய வெளிப்படையான பேச்சில் அவள் லஜ்ஜையுற்றாள். சீ, இப்படியா பேசுவீங்க? ம், இதுக்கு மேலேயும் பேசுவேன், அது உனக்கும் நல்லாவே தெரியும். கண் சிமிட்டி உரைத்தவன் எதை சொல்கிறான் என்று அவளுக்கா தெரியாது? அப்போ நைட் முழுக்க பேசிட்டே தான் இருக்க போறீங்களா? ம், ஆனால் வேறு விதமான பேச்சு. உரைத்தவன் அதிரடியாய் அது என்ன பேச்சு என்பதை அவளுக்கு காட்ட, வழக்கம் போல் அவனது அதிரடியில் திணறி திண்டாடியவள், யுகேன் புடவை மாத்திட்டு வர்றேன். அவளது பேச்செல்லாம் எங்கே அவனுக்கு கேட்டது. நீ ஏன் சிரமப்படுற பேபி? உரைத்தவன் அவள் சொன்னதை நிறைவேற்றியிருக்க, ஐயோ லைட் கூட ஆஃப் பண்ணல. பரவாயில்ல, நான் பார்க்கணும். முணுமுணுத்தவனின் உதடுகள் அவளது நெஞ்சுக்குழியில் முகாமிட, எதை? கணவன் எதை பார்க்க வேண்டும் என்று கூறுகிறான்? அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. வெட்கம் கெட்டுப்போய் தன்மேனியில் மேய்ந்த அவனது பார்வை எதை பார்க்க வேண்டும் என்பதை அவளுக்கு உணர்த்த, சீ சினுங்கியவள் எப்படியோ எட்டி விளக்கை அணைத்து விட்டாள். அதன் பிறகு நடந்தவை அனைத்தும் இங்கு நான் அச்சில் எழுத முடியாதவைதான். கணவன் மனைவிக்கு இடையே நடக்கும் கொடுக்கல் வாங்கல்கள் மிக சிறப்பாய் அரங்கேற, வழக்கம் போல் அவன் அவளை கொள்ளையிட்டு கொண்டான் முரட்டுத்தனமாகவே. இத்தனை நாள் காத்திருப்பின் விளைவாய் பல காயங்கள் அவள் மேனியில் இடம் பிடிக்க, ஆணவனின் வெற்று முதுகிலும் மங்கையின் நகக்கீறல்கள் அழுத்தமாய் தடம் பதித்தன. பிழையில் தொடங்கிய அவர்களது காதல் அழகிய கவிதையாய் உருவெடுத்து முற்று பெறாமல் தொடர்ந்தது. இன்னும் தொடரும். இவர்களது காதல் ஒன்றும் கண்கள் சந்தித்து நேசித்து முத்தமிட்டு என்று உருவான வழக்கமான காதல் அல்லவே. உயிர்க்கூடலில் பெண்ணவளின் வலியில் அவள் சிந்திய கண்ணீரில் ஆணவனின் பிழையில் ஆணவனுக்குள் விருட்சமாய் முளைத்த அழியாத காதல் அது என்றென்றும் தொடரும். பிழையில் முளைத்த காதல்தான். அதனால் என்ன? காதல் என்றாலே அழகிய பிழைதானே. முற்றும்.